ஓம் ஸ்ரீ சரணம். முரு முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணையாருமே. முருகனை கும்பிட்டு முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. வாழ்க்கை முழுவதிலும் நலம் பெற்று செல்வம் பெற்று நலம் பெற்று செல்வம் பெற்று இன்பம் வளர்ந்திடுமே. ஐயன் இன்பம் வளர்ந்திடுமே. ஐயன் முருகனை கும்பிட்டு ஐயன் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழைத்தோங்குமே. குமரனை கும்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தழைத்தோங்குமே. குமரன் சண்முக வேலாயுதம் பக்கத்துணை கொண்டார் சகல பயம் நீங்குமே. ஐயன் சகல பயம் நீங்குமே. ஐயன் முருகனை கும்பிட்டு ஐயன் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் ஆறுமுகனை வேண்டி ஆராதனை செய்தால் முருகன் அருகில் ஓடி வருவான், அன்பு பெருகி அருள் புரிவான். அந்த கருணை உருவான குருவரன் என்றுமே கைவிடாமல் ஆளுவார். ஐயன் முருகனை கும்பிட்டு ஐயன் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, உடல் பற்றிய பிணியாருமே. கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியம் கை கூடுமே, பகை மாறி உருவாகுமே. கந்தனை எண்ணியே வந்தனை செய்வோர்க்கு காரியம் கை கூடுமே, பகை மாறி உறவாகுமே. சிவமைந்தன் அருளாலே மெய்யறி உண்டாகி மேன்மை உயர்வாகுமே. ஐயன் மெய்யறி உண்டாகி மேன்மை உருவாகுமே. ஐயன் மேன்மை உயர்வாகுமே.
முருகனை கும்பிட்டு முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே. உடல் பற்றிய பிணியாருமே. வாழ்க்கை முழுவதிலும் நலம் பெற்று செல்வம் பெற்று இன்பம் வளர்ந்திடுமே. ஐயன் முருகனை கும்பிட்டு ஐயன் முருகனை கும்பிட்டு முறையிட்ட பேருக்கு உடல் பற்றிய பிணை தீருமே. உடல் பற்றிய பிணியாருமே. ஐயன் முருகனை கும்பிட்டு முருகா முருகா.